வாங்க வணக்கம். இன்றைக்கி கருணக்கிழங்கு வேர்க்கடலை போட்டு காரக்குழம்பு செய்கிறது எப்படின்னு பார்க்கலாம். அதுக்கு தேவையானது கருணக்கிழங்கு கட் பண்ணி வச்சுருக்கேன், வேர்க்கடலை வேக வச்சது, வெங்காயம், கறிவேப்பிலை, தக்காளி, 3 ஸ்பூன் மிளகாத்தூள், தேவைக்கேற்ப உப்பு, புளி. இப்போ ஒரு வாணலில் எண்ணெயை சேர்த்து கடுகு, வெங்காயம், கறிவேப்பிலை, தக்காளி இதெல்லாம் சேர்த்து வதக்குங்க. கருணக்கிழங்கு அதுவும் கூட சேர்த்து வதக்கிட்டு உப்பும் சேர்த்து போட்டுடுங்க. இப்போ மிளகாத்தூள் போட்டு தேவைக்கேற்ப தண்ணியை விட்டு ஒரு 15 நிமிஷம் கொதிக்க விடுங்க. கருணக்கிழங்கு வெந்ததும் வேர்க்கடலையும் புளியும் சேர்த்துக்கோங்க. அது ஒரு 5 நிமிஷம் 10 நிமிஷம் உங்களுக்கு தேவைக்கேற்ப திக்னஸ் வந்ததும் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிடுங்க. இப்போ தாளிப்பு பார்க்கலாம். ஒரு வாணலில் நல்லெண்ணெய் 2 ஸ்பூன் விட்டு வடகம், கறிவேப்பிலை தாளித்து அதில் கொட்டிடுங்க. கொட்டி கலந்துடுங்க. என்னோட ஸ்டைலில் கருணக்கிழங்கு வேர்க்கடலை காரக்குழம்பு ரெடி.